இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த லைனிங் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க ஸ்டிச்சிங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காண்டி இதை நான் அது கட்டிங் போட்டிருக்கேன். அதை பார்க்குறவங்க இப்போ இது வந்து ஈஸியாக வந்து தைக்கிறது எப்படிங்கிறது வந்து நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். சுற்றி ஓட்டிட்டு டாட் பிடிச்சி பட்டி ஜாயின் பண்ணுற வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து இதில் வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து பட்டி அளவெடுத்து ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சும்மா ரொம்ப ஈஸியான மெத்தடு. நம்ம எல்லாமே இது வந்து கட்டிங் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், புரியும். இந்த இது வந்து இப்போ கால் இன்ச்சு உள்ளார மடிச்சு அடிச்சிருங்க. உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா தையல் வந்து ஈஸியாக வரும். இப்போ அளவை பார்த்து கட் பண்ணிக்கிறேங்க. நான் மெயின் பீஸ் வந்து சேர்த்து வச்சுருக்கேன், லைனிங் பீஸ் வந்து கம்மியாக வச்சுருக்கேன். எப்போவுமே மெயின் பீஸ் கட் பண்ணும்போது கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணிக்கிறேங்க. அது இருக்கிறதுல தப்பு ஒன்றும் இல்லை. நமக்கு ஏதோ பத்தலை அப்படின்னா வந்து லைனிங் வந்து ஜாயின் போட்டுக்கலாம். மெயின் பீஸ் பெருசாக இருந்துச்சுன்னா அதை வந்து கட் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம கால் இன்ச்சு உள்ளே வந்து மடித்து அடிச்சிட்டோம். அதை அப்படியே மேலே வச்சுக்கிறோங்க. இது வந்து எம்மிங் போட்டிங்கன்னா வந்து ப்ளவுஸ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். கையில் வந்து எந்த சுருக்கமுமே வராது. நல்லா தேய்ச்சி விட்ருங்க. இதில் வந்து ஓட்டு தையல் போட்டுருங்க. ஏன்னா இது வந்து எம்மிங் பண்ணிவிட்டு பிரித்து விட்றதுக்காண்டி. கரெக்டாக ஒரே மாதிரி வந்து போட்டுருங்க. இப்போ வந்து தையல் வந்து சின்ன தையல் வச்சுக்கிறோங்க. கையை வந்து வச்சு மேலே அமுக்காதீங்க, ப்ரெஸ் பண்ணாமல் லைட்டாக வச்சுக்கிறோங்க. அப்போ வந்து சுற்றி தைக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்துக்குமே நான் வந்து மெயின் பீஸ் தான் வந்து சேர்த்து கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா லைனிங் வந்து அளவாக கட் பண்ணியிருக்கேன்.
துணி வந்து நேரு, அதுக்கு தான் நேர் பார்த்துக்கணும். இந்த மாதிரி நேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கைக்கு வந்து ஓட்டு தையல் போட்டோம். இதுக்கு வந்து கரெக்டாக வந்து பொடி தையல் போட்டுக்கிறோங்க. அளவு மேலேயும் கீழேயும் அளவு கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு லைனிங் பீஸை மடிச்சுனா மெயின் பீஸை மாத்திரம் மடிங்க, நல்லா நீட்டாக வரும் உங்களுக்கு. சுருக்கமும் அவ்வளோவா வராது. இது அப்படியே வந்து சுற்றி ஓட்டிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கரைச்சி விடலாம். கரெக்டாக அது அதுக்கு நேராக வந்து ஊசியை வந்து திருப்பிக்கிறங்க. திருப்பிக்கிட்டு தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சுருக்கம் இல்லாமல் வரும். எந்தெந்த பக்கம் சுருக்கம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டு அதில் பாருங்கள், உங்களுக்கு வந்து எவ்வளோ நீட்டாக வருதுன்னு சொல்லிட்டு போடும்போது உங்களுக்கு நல்லா வந்து ஒரு ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும். இந்த மாதிரி சுற்றி ஓட்டிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சுற்றி ஓட்டுறது. ஆனால் நீங்கள் ரெகுலராக தைச்சிருக்கணும். புதுசாக தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் காட்டன் ப்ளவுஸும் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கரெக்டாக வந்து அயன் பண்ணிவிட்டு நீங்கள் நீட்டாக அதில் வந்து அளவு கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு சாரி தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கரெக்டாக அந்தந்த இடத்துல அப்படி அப்படியே ஊசியை வச்சு தைச்சு கரெக்டாக நிப்பாட்டி அதுக்கப்புறம் திருப்புங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த பார்க்கும்போது இந்த பக்கம் துணி தள்ளாமல் இருக்கணும். அளவு மாத்திரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அது எந்த பக்கமும் போயிடாமல் அளவு பார்த்துக்கிறோங்க.
உங்களுக்கு எந்த பக்கம் வச்சு தைக்கிறதுக்கு அளவு சுருக்கம் இல்லாமல் கை வாட்டம் வருதோ அந்த பக்கம் வந்து வச்சு அப்படியே சுற்றி தைங்க. அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலை. இப்போ நீட்டாக வந்து எல்லாத்தையும் வந்து சுற்றி ஓட்டியாச்சு. இப்போ நான் அது ஃபுல்லாக கரைச்சிட்றேன். கட்டிங் பார்க்குறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து புரியும். நான் இது வந்து பட்டிக்கு வந்து 2 பீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை எவ்வளோ ஈஸியாக வந்து பட்டி தைக்கிறேன் அப்படிங்கிறது வந்து பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணிகிட்டு இருக்கிற மீதி துணியை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு நேரு பிட்டாக வந்து எடுத்துக்கிறோங்க. ஏன்னா நமக்கு வந்து 2 கிளாத் இருக்குது, அதனால போதும். இப்போ 2 2 4000 உங்களுக்கு கணக்கு வந்து, அதனால் பட்டி வந்து திக்னஸ் போதும். இப்போ இதை மேலே போட்டுக்கிறோங்க. இது இப்படியே மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுட்டு கீழே வந்து 1/4 இன்ச்சு வந்து தையல் போட்டுருங்க. ரொம்ப ஈஸியான வேலை இந்த மாதிரி பட்டி போடுறது உங்களுக்கு. இப்படியே மடிச்சுக்கிறோங்க கரெக்டாக. இப்போ நான் இது வந்து அளவு வந்து உங்களுக்கு நான் டாட் பிடிச்சிட்டு பட்டி எப்படி ஈஸியாக வந்து அளவு பார்க்குறது அப்படிங்கிறத வந்து நான் இப்போ காமிக்கிறேன். இப்போ நான் இது ஃபுல்லாக சுற்றி கரைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் அளவு காமிக்கிறேன், எவ்வளோ எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத. இப்போ முன்பாகம் ரெண்டும் வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ டாட் பிடிச்சிரும் அதை வந்து. இப்போ நம்ம எந்த அளவு கிராஸாக கட் பண்ணியிருக்கோமோ அதை அப்படியே மடிச்சுக்கிறோங்க. உங்களுக்கு அந்த அதை வந்து கணக்கு பார்த்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. கீழே வந்து அப் அண்ட் டவுன் இல்லாமல் இது அப்படியே வந்து ரெண்டாக வந்து 2 கிளாத்தாக கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. ஏற்ற இறக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து இது அப்படியே வந்து நேராக பார்த்துக்கிறோங்க. அவ்வளோதான், உங்களுக்கு வந்து நீட்டாக வந்துருச்சு. இதை வந்து நல்லா தேய்ச்சி விட்ருங்க இந்த டாட் பாயிண்ட்டை மாத்திரம் வந்து. அப்போ தான் உங்களுக்கு வந்து துணி தூக்காமல் இருக்கும். அதனால் அதை தேய்ச்சி விட்டிங்கன்னா கப் சைஸ் வந்து நீட்டாக வந்துடும் பார்க்குறதுக்கு. இப்போ நான் இன்னொன்று பிடிச்சி காமிக்கிறேன். இதை அப்படியே மடிச்சுக்கிறோங்க. ஆப்போசிட்டில் கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க.
இந்த கீழே அளவு மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. நம்ம தைக்க தைக்க வந்து நமக்கு ப்ளவுஸ் வந்து அனுபவம் வர வர நீட்டாக வந்துடும் தையல் வந்து. இப்போ இதை கரெக்டாக இதை மடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட் வந்து இதில் வந்து லைட்டாக வரதான் செய்யும், அப் அண்ட் டவுன் உங்களுக்கு வரதான் செய்யும். அதை கணக்கு பண்ணி பார்த்துக்கிட்டு தைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படின்னு. எடுத்து விட்டு பாருங்கள், இந்த ரெண்டு அளவும் வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நான் இப்போ உங்களுக்கு வந்து பட்டி அளவு எடுத்து நான் காமிக்கிறேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு பட்டி வந்து எப்படி அளவு எடுத்து ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ நம்ம தச்சு வச்சுருக்க பின்பாகத்தை வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம டாட் பிடிச்சி வச்சுருக்கோமே அதையும் கரெக்டாக வந்து மேலே வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. இந்த மாதிரி அதை கரெக்டாக கணக்காக பார்த்துக்கிறோங்க எந்த பக்கம் இருக்குது அப்படின்னு. இப்போ இதை வந்து இந்த மாதிரி அப்படியே போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க அந்த தச்சு வச்சுருக்கமே பட்டி வந்து அந்த பட்டியை வந்து கீழே அளவு பார்த்துக்கிறோங்க. மேலே வந்து கரெக்டாக இந்த அளவுக்கு எவ்வளோ தேவை இந்த பக்கம் இந்த பக்கம். இப்போ நான் உங்களுக்கு வந்து கணக்கு அளவு வந்து காமிக்கிறேன். தையலோட சேர்த்து வந்து கரெக்டாக 3.5 இன்ச்சு இருக்குது. தையல் 3 இன்ச்சு வந்து இந்த சைடில். இப்போ இந்த பக்கத்தில் மேலே வந்து மொத்தம் வந்து 3.5 இன்ச்சு நான் அளவு எடுத்திருக்கேன். அரை இன்ச்சு தையலுக்கு. கீழே வந்து ஆல்ரெடி நம்ம மடித்து அடிச்சிட்டோம். அதனால 3.5 இந்த பக்கத்துக்கு வந்து 3.5 எடுத்துக்கிறோங்க. இந்த சென்டர் வந்து கரெக்டாக 2.5, அப்போ வந்து 3 எடுத்துக்கிறோங்க இந்த அளவோடு சேர்த்து. அதே மாதிரி இந்த ஸ்டார்டிங்கில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள், 3.5 இன்ச்சு. அப்போ வந்து இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வந்து தையலுக்கு எடுத்துக்கிறோங்க. இப்போ பட்டி வந்து நான் அளவு வந்து உங்களுக்கு இதில் சொல்லியிருக்கேன். இப்போ அந்த பட்டியை அதாவது இதில் வந்து வச்சு காமிக்கிறேன் உள்ள தையலுக்கு போக எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ மேலே கரெக்டாக அளவு வந்து போட்டுக்கிறோங்க, எந்த அளவுக்கு தேவைப்படுதுன்னு இந்த அளவு கரெக்டாக வச்சு பார்த்துக்கணும். நீங்கள் வந்து சைடு பிடிக்கிற அளவு தான் நம்ம வந்து பார்க்கணும். பட்டி வந்து இப்படி கரெக்டாக இந்த அளவு வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க. கீழே அளவும் வந்து கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இந்த கீழேயும் கரெக்டாக வச்சுக்கிறோங்க, அதே மாதிரி மேலேயும் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த அளவை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. உள்ளே வந்து துணி இருக்குது, அது எவ்வளோ துணி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கு அரை இன்ச்சு மேலே இது வந்து பிரச்சனை இல்லை. இந்த அளவு வந்து இப்போ நமக்கு வந்து பிடிக்கிற அளவு இதில் போயிடும். அதே மாதிரி எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து அதை அப்படியே ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. இப்போ அவ்வளோதான் உங்களுக்கு பட்டி அளவு எடுக்கிறது. ரொம்ப ஈஸியான மெத்தடு இந்த பட்டி. புதுசாக தைக்கிறவங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அளவு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த கப் சைஸ் வந்து எடுத்துருங்க.
இப்போ எக்ஸ்ட்ரா நிறைய இருக்குது பாருங்கள். இப்போ நமக்கு வந்து தையலுக்கு வந்து அரை இன்ச்சு தான் தேவைப்படுது. அந்த அரை இன்ச்சு போக நம்ம மீதி இருக்கிறத வந்து கட் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் இப்போ நான் எடுத்ததுலேருந்து பாருங்கள் அளவு கரெக்டாக இருக்கான்னு. கரெக்டாக 3.5, அரை இன்ச்சு வந்து தையலுக்கு போக 3 இன்ச்சு. அதே மாதிரி அரை இன்ச்சு இது வந்து 3, தையலுக்கு போக கரெக்டாக 2.5. இந்த பக்கத்தில் வந்து 3.5 இன்ச்சு எடுத்திருக்கேன், தையலுக்கு போக 3 இன்ச்சு. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா நம்ம அரை எடுத்திருக்கோமே அதுக்கு மேலே இருக்கிறத லைட்டாக கரைச்சி விடுங்க. இப்போ வந்து அதை வந்து ஓட்டிடுங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம வந்து எடுத்திருக்கோமே அந்த அரை இன்ச்சு, அதில் கரெக்டாக கீழே இந்த மாதிரி இறக்கிருங்க. 1/4 இன்ச்சுக்கு வந்து மேலே விட்டுருங்க. நீங்கள் எங்கே மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதில் வந்து டாட் பாயிண்ட் வந்து, அதாவது இந்த மார்க் பண்ணியிருக்கிறத வந்து வச்சுக்கிறோங்க. இது அப்படியே வந்து இந்த இதை வந்து டாட்டை வந்து இப்படியே லைட்டாக மடிச்சு விட்ருங்க உள்ளர. இப்போ நம்ம எடுத்துருக்கிற அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இந்த அளவையும் இந்த அளவையும் கரெக்டாக போட்டு பாருங்கள், அளவு கரெக்டாக வருதான்னு. எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள், நீட்டாக. நான் உங்களுக்கு இதில் திருப்பியும் போட்டு காமிக்கிறேன். இந்த இருக்குது பாருங்கள், இது வந்து கீழே இறங்கியிருக்கு. இப்போ இந்த அளவு வந்து இந்த மாதிரி அளவு எடுத்திங்கன்னா நீட்டாக வரும் உங்களுக்கு வந்து. இது வந்து கிராஸ் கட்டிங்கிறதுனால இது கொஞ்சம் இழுத்து தைக்கிற மாதிரி வரும். இப்போ இதை வந்து நம்ம ஓவர்லாக் போட்டு இதை கீழே மடிச்சிட்டோம்னா நமக்கு இன்னும் ஒரு 1/4 இன்ச்சு வந்து இந்த துணி வந்து இறக்கம் கொடுக்கும். நம்ம இழுத்து இந்த மாதிரி தைக்கும்போது இன்னும் ஒரு 1/4 இன்ச்சு வந்து இறக்கம் கொடுக்கும். அதனால இது கரெக்டாக வந்து ஒரு 1/4 இன்ச்சு ஒரு நூலுக்கு வந்து கம்மியாகவே கட் பண்ணிக்கிறோங்க இந்த அளவு வந்து. இப்போ எவ்வளோ ஈஸியாக வந்து பட்டி வந்து தைச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ அதே மாதிரி இன்னொன்று வந்து அளவு உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். இந்த பக்கம் போட்டுக்கிறோங்க. இப்போ நான் வந்து திருப்பி போட்டு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு தேவை அப்படின்னு. இப்போ அதே மாதிரி தான் இந்த அளவும் வந்து எந்த அளவுக்கு வந்து தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் பாருங்கள். அதே 3 இன்ச்சு ரெண்டு பக்கமும் வருதா அப்படின்னு கரெக்டாக 3 அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க மேலே. இதில் வந்து 3.5 இன்ச்சு எடுத்திருக்கோம், இதில் வந்து 3 எடுத்திருக்கோம், அதாவது 2.5 இன்ச்சு தையலுக்கு போக வந்து 2.5. இந்த பக்கமும் எவ்வளோ தேவைப்படுது அப்படிங்கிறத கரெக்டாக இந்த பக்கம் தான் நமக்கு வந்து அளவு தேவை, இந்த பக்கம் தேவை இல்லை, இருந்தாலும் அதை பார்த்துக்கிறோங்க. இப்போ அரை இன்ச்சு அதில் வந்து மொத்தம் வந்து 3.5 3, இந்த பக்கம் 3.5. இதில் வந்து தைச்சதுக்கப்புறம் இந்த பக்கம் 3, இந்த பக்கத்தில் வந்து 2.5, இந்த பக்கம் 3 வரணும். அந்த மாதிரி கணக்கு கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம பட்டியில் வந்து அளவு நான் உங்களுக்கு வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன், தையலுக்கு போக எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து ரஃப்பாக பட்டி வந்து தைச்சி வச்சுக்கிறோங்க.
இப்போ அளவு வந்து இப்படி பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக 3 இன்ச்சு, 3 இன்ச்சுக்கு முதல்ல மார்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம தையலுக்கு எடுத்துக்கிடுவோம். இதில் வந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த பக்கமும் 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. நீங்கள் எவ்வளோ பிடிச்சி தைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பட்டி கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு அரை இன்ச்சு நான் வந்து பிடிச்சி தைப்பேன். அதனால அரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மேலே இருக்கிறத மாத்திரம் நம்ம வந்து கரைச்சி விட்டுறலாம். இப்போ துணி வந்து இது டபுளாக இருக்குது அப்படின்னால சுற்றி ஓட்டிக்கிறோங்க. இப்போ நம்ம வச்சுருக்க பட்டியை வந்து கரெக்டாக அதில் வச்சு தைச்சிடலாம். இப்போ இந்த ஒரு பட்டி வந்து கீழே வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் மேலே வச்சுக்கிறோங்க. கரெக்டாக எங்கே வந்து இந்த இது வந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து மேலே தள்ளிக்கிறோங்க. எங்கே மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதில் தையல் போட்டுருங்க. கரெக்டாக முன்பாகத்தை வந்து கீழே இழுத்து விட்டுக்குருங்க. கீழே இருக்கிறத வந்து அப்படியே திருப்பி விட்டுக்குருங்க அந்த இதை வந்து டாட் பாயிண்ட்டை. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கட் பண்ணிடலாம். இது எப்போவுமே இந்த இடத்துல வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கும். இது வந்து இல்லைன்னா பள்ளம் விழுந்துடும் உங்களுக்கு தைக்கும்போது. இப்போ எவ்வளோ ஈஸியாக வந்து பாருங்கள். பட்டியும் எவ்வளோ வந்து நீட்டாக போட்டிருக்கோம். கப் சைஸ் வந்து எந்த மாற்றமும் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ ரெண்டையும் நான் உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன். நம்ம அளவு எடுத்தது இந்த அளவில் வந்து மாற்றம் இருக்கக்கூடாது. ரெண்டுலேயுமே வந்து இந்த ரெண்டு பட்டியும் நம்ம அளவு எடுத்து ஜாயின் பண்ணிட்டோம்னா இதில் வந்து ஏற்ற இறக்கம் கரெக்டாக இருக்குது பாருங்க. இது வந்து எப்போவுமே இந்த டாட் பாயிண்ட் இதுக்கு நேரம் வரணும், பட்டி ஜாயின் பண்ணிருக்கிறது நேரம் வரணும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து வித்தியாசம் வராது. இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணிட வேண்டியதுதான். ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ கொக்கி பட்டி வி பட்டி வந்து அடிச்சிடலாம். இப்போ இது வந்து முழுசாக வந்து நான் உங்களுக்கு சுற்றி ஓட்டிக்கிட்டு சுருக்கம் இல்லாமல் எப்படி சுற்றி ஓட்டிட்டு கப் சைஸ் வந்து அதாவது டாட் பிடிச்சிருக்கேன், பிடிச்சிட்டு பட்டி வந்து எப்படி ஈஸியாக அளவு எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து நீங்கள் ரஃப்பாக ஓட்டிட்டு ப்ளவுஸை போட்டு எப்படி அளவு எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் வந்து ஒவ்வொரு விதமாக வந்து பட்டி வந்து நம்ம வித்தியாசமாக எப்படி வேணாலும் தைக்கலாம். இது வந்து துணி நிறைய இருந்ததுனால டபுளாக போட்டிருக்கேன் துணி வந்து, இல்லைன்னா சிங்கிள் பட்டியாகவும் போட்டு நம்ம ரெண்டு துணி உள்ளர கொஞ்சம் திக்னஸ்க்கு போட்டு வந்து கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.